கையில் வச்சுருக்கிறது பார்த்திங்கன்னா கிளாடியோலஸ் கிழங்கு. இதில் ஒன்று பாருங்கள் நல்லா முளைச்சி இலை லேசாக விட்ட மாதிரி இருக்குது. இன்னொன்று கிழங்கு நல்லா வற்றி மேலே வந்து கிழங்கு வந்திருக்குங்க. வெங்காயம் மாதிரி தெரியுது பாருங்கள். இதிலிருந்து நம்மளுக்கு இன்னும் நல்லா முளைச்சி வரும். கிளாடியோலஸ் வந்து நல்லா அழகான கலரில் நிறைய கலரில் பூ வந்து கொடுக்கும். நான் ஏற்கனவே நம்ம கார்டனில் கிளாடியோலஸ் பொறிச்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி லேசாக மண்ணில் மேலே அப்படி கிழங்கு தெரியற மாதிரி நட்டு வச்சுருங்க. அதோட முளைப்பு பகுதி வந்து மேலே இருக்கணும், ரொம்ப மண்ணுக்கடியில் தள்ளிடாதீங்க. பாருங்கள், இப்படி நட்டு வச்சுட்டு கொஞ்ச நாள் வந்து நல்லா இப்படி மேலே சம்பங்கி மாதிரி வரும் பார்த்திங்களா. இது நம்ம கார்டனில் வந்த கிளாடியோலஸ் ரெட் கலர். இந்த மாதிரி கலர் கலராக கிளாடியோலஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்குங்க. இதில் அழகாக ப்ளூ கலரில் கூட டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கிளாடியோலஸ் பூக்கள் வந்து பூக்கும். இது இல்லாமல் நிறைய டபுள் ஷேட் கிளாடியோலஸும் இருக்குது பாருங்கள். இதில் ஒயிட் அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இருக்குது. இந்த மாதிரி நிறைய டபுள் கலர் கிளாடியோலஸ் கிடைக்கும். ஈஸியாக நம்மளும் கிளாடியோலஸ் வளர்க்கலாங்க.